உயிருக்கு ஆபத்தை உண்டாக்கும் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க ஆயுர்வேதம் சொல்லும் இந்த பொருட்களை சாப்பிடுங்க. இன்னைக்கு அவசரமான வாழ்க்கை முறையில் உட்கார்ந்த வாழ்க்கை முறையாலும் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கத்தினாலும் நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் ஆரோக்கியமாக வாழ்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை உங்கள் உடம்புல உண்டாகக்கூடிய முக்கிய பிரச்சனைகளில் ஒன்று கொழுப்பு அதிகரிக்கிறது. உடம்புல கொலஸ்ட்ராலுடைய அளவு அதிகரிக்கிறப்போ மாரடைப்பு, பக்கவாதம், உயர் ரத்த அழுத்தம், நரம்பு பாதிப்பு இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் ஏற்படுத்தும். சிடிசி படி மக்கள் உடல் ரீதியாக சுறுசுறுப்பான வாழ்க்கை முறை வாழாதப்போ, அதிக எண்ணெய் காரமான உணவு சாப்பிட்றப்போ உடம்புல கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிக்கும். இது ரத்த நாளங்களை படிகிறதுனால ரத்த ஓட்டம் சீராக இல்லாதப்போ பல நோய்களை ஏற்படுத்தும். இதை கட்டுப்படுத்துறதுக்கு சில உணவுகள் இருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். இஞ்சி. இஞ்சியில் சக்தி வாய்ந்த பயோ ஆக்டிவ் கலவைகள் நிறைஞ்சிருக்கு. இது கொழுப்புடைய அளவை கணிசமாக குறைக்குது. ஒரு சின்ன துண்டு இஞ்சி தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கனாலே பல நோய்கள், நோய் தொற்றுக்களை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கெட்ட கொழுப்பை குறைக்கும். மஞ்சள். குர்குமின் நிரம்பிய மஞ்சள் சிறந்த ஆயுர்வேத மருத்துவ மூலிகை. இது உங்களுடைய கொழுப்புடைய அளவை இயற்கையாகவே குறைக்கும். இது ஒரு சக்தி வாய்ந்த அலர்ஜி எதிர்ப்பு ஆக்சிஜனேற்ற பொருள். இது எல்டிஎல் கொழுப்புடைய அளவை குறைக்க இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். வெந்தயம். வெந்தய விதைகளில் விட்டமின் சி, நார் சத்து இருக்குது. இது பல நோய்களை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புடைய அளவை குறைக்க வெந்தயம் ஊற வச்சு தண்ணி குடிக்கலாம். உங்கள் உணவுகளில் பல்வேறு வடிவுகளில் இதை சேர்த்துக்கலாம். Olive oil. Olive oil ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இதில் மோனோசாச்சுரேட் கொழுப்புகள் இருக்குது. இது உடம்புல கொழுப்புடைய அளவை குறைக்கும். இதை தொடர்ந்து சாப்பிட்றது உயரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்துது. நெல்லிக்காய். அத்தியாவசியமான விட்டமின்ஸ், நார்சத்து, ஃபோலேட், ஆக்சிஜனேற்றி, பாஸ்பரஸ், இரும்பு பல ஊட்டச்சத்துக்கள் நெல்லிக்காயில் இருக்குது. இதை தொடர்ந்து சாப்பிட்றது உடம்புல கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்துது. கொலஸ்ட்ராலை குறைக்க தினமுமே அரை நெல்லிக்காய் நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை ஜூஸாவோ ஜாமாவோ சட்னியாவும் செஞ்சு சாப்பிட்லாம். துளசி இலைகள். துளசி இலைகளில் செனாஃபில் நிறைஞ்சிருக்கு. இது கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறதுக்கு முக்கியமான தனிமம். துளசி இலைகளில் இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு, பூஞ்சை காளான் பண்புகள் உடம்புல இருந்து நச்சுக்களை அகற்றுறதா ஆய்வுகளில் சொல்லியிருக்காங்க. அஸ்வகந்தா ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஆயுர்வேத மூலிகைகளில் ஒன்று. ரத்தத்தில் கொழுப்புடைய அளவை குறைக்கிறதுல நல்லாவே செயல்படும். இது சக்தி வாய்ந்த ஆயுர்வேத மூலிகை அப்படின்றதுனால ஆக்சிஜனேற்ற அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் கொடுக்குது. அதனால எல்டிஎல் கொழுப்புடைய அளவை குறைக்குது. சீரகம். சீரக விதைகள் அதிக கொலஸ்ட்ரால் அளவை நிர்வகிக்கிறப்போ சிறந்த ஆயுர்வேத மூலிகை. இது நார்சத்துக்கான நல்ல மூலம். எல்டிஎல் கொழுப்புடைய அளவை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதய நோய்களிலிருந்தையும் பாதுகாக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.